ரிஷபராசனையர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் புத்திக்கு அதிபதியானவர் சுக்கிரனின் வீட்டில் சஞ்சரிப்பதால தானாக நடக்க போகும் நல்லது என்ன, நிச்சயம் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ரிஷபராசனையர்களுக்கு ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷப சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்ப ராசியில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புத்திக்கு அதிபதியானவர் சுக்கிரனின் வீட்டில் சஞ்சரிப்பதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் புதன் சூரியன் இணைந்திருக்கிறாங்க. இதனால் சில நல்ல பிரயாணங்கள் உண்டுங்க. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம ராசிநாதன் பலமாக இருப்பதால் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து விடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. இதுவரை ராசியிலிருந்த குரு தனஸ்தானத்தில் இருப்பது சிறப்பான பலன்கள் தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுக்குரிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் பலம் குறைந்திருப்பதால் விரயங்கள் என்பது கட்டுப்படுங்க. உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல ரிஷபராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவமான பதவியை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு அவை சாதகமாக அமைய இருக்குது. அதே போல மாணவ மாணவியர்கள் விரும்பிய துறை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல தொழில் ஸ்தானத்தில் உள்ள சனி ராகுவை குரு பார்வையிடுவதால் தொழிலில் உள்ள சிக்கல்கள் அனைத்தும் மறைந்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன அது மட்டும் இல்லாமல் தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் இத்தருணத்துல பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் சுபபலம் பெற்றுள்ளதால் இக்காலகட்டம் முழுவதுமே பணக்குற்றா பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஆனால் திட்டமிட்டு செலவு செய்வதால் உங்களுடைய எதிர்காலத்திற்கு சேமித்து வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் அமைதி நிலவுங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதால் சுப செலவுகள் என்பது சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் ஜீவனகரகரான சனி பகவானுடன் ராகுவும் இணைந்திருப்பதால் ஒரு பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கு தகுந்த ஊதியம் கிடைக்குங்க. தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நிச்சயம் வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல ரிஷபராசினியர்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரை வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய கைகள்ல தாங்க இருக்குது. உற்பத்தியை தைரியமாக நீங்கள் அதிகரித்துக் கொள்ளலாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. அதே போல் புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு சாதகமான காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று வெண்ணெய் அல்லது வடமாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.